ஓம் சாந்தி. தினம் ஒரு குணம் என்ற வகையில் இன்று உற்சாகம் என்ற குணத்தை பார்க்கலாம். இந்த வார்த்தையை கேட்ட உடனேயே நமக்குள் சந்தோஷமும் முகத்தில் புன்னகையும் வந்துவிடுகிறது. பெரிய பெரிய விளையாட்டு போட்டிகளிலெல்லாம் விளையாடுபவர்களுக்கு கடின உழைப்பும் வெற்றியின் எதிர்பார்ப்பும் உள்ள மனநிலையில் ஆடுவார்கள். அவர்களை களைப்படையாமல் இருக்கச் செய்ய பார்வையாளர்களின் கைதட்டலும் சப்தமும் மேலும் விளையாட்டு வீரர்களை சக்திசாலி ஆக்குகிறது. மேடை பேச்சு, நாடகம், நடனம் போன்றவற்றில் இவர்களை சக்திசாலியாக்குவதும் பார்வையாளர்களே. ஆனால் இது சில சமயங்களில் கூட்டம் இல்லை என்றால் உற்சாகம் இல்லாமல் போய்விடும். அதனால் மனமுடைந்து விடுவர். ஆனால் நாம் நமக்கு நாமே உற்சாகம் அடைவதற்கான பழக்கத்தை மேற்கொள்ள வேண்டும். இதற்கு என்ன செய்யலாம்? நாம் தினசரி காரியங்களை செய்யும் பழக்கம் நமக்கு இருக்கிறது. ஆனால் அதில் நாம் மகிழ்ச்சியோடு தனக்குத்தானே உற்சாகத்தோடு அதை செய்ய வேண்டும். தன் செயலை தானே ரசிக்கும்படி பழக வேண்டும். உங்களுடைய புக் ஷெல்ஃபில் கூட புத்தகங்களை அழகாக அடுக்கிவிட்டு அதை திரும்ப திரும்ப பார்த்து பார்த்து உற்சாகமும் மகிழ்ச்சியும் அடையுங்கள். இவ்வாறு சிறு சிறு காரியங்களை நீங்கள் அழகாக செய்து தனக்குத்தானே உற்சாகம் கொள்ளுங்கள். வாழ்க்கை அப்பொழுது சுறுசுறுப்புடனும் சந்தோஷமாகவும் இருக்க முதலில் நமக்கு நாமே காரணமாக இருக்கலாமே. ஓம் சாந்தி.